உன் குரலை கேட்டாலே எனக்கு அதிகமா தலை வலிக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு ஒரு prank video தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த prank எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரோ வந்து நான் இரிட்டேட் பண்ணுற மாதிரி அவளை செம்ம கடுப்பேற்ற போகிறேன். பயங்கரமாக டென்ஷன் ஆக போகிறான். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நான் சொல்லாத ஒரு வார்த்தை இந்த தடவை இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். அதை சொல்லி வந்து அவளை ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தி அந்த prank பண்ணலான்னு இருக்கு. எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது இந்த prank பண்ணுறதுக்கு. இருந்தாலும் நம்ம புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போமே எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. ஸோ அதுக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக சரோ வெளியே போயிட்டா. பக்கத்தில் தான் அவங்க துணி அடிக்கிறக்கோ எங்கேயோ போயிட்டு போக போல. எல்லாம் வெளியே இருப்பா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ மொத்தத்தில் வீட்டுக்குள்ளே இல்லை, அவள் வருவா. இல்லைன்னா அவளை வந்து நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு நான் கூப்பிட்றேன், கத்துறேன் சரோ வர சொல்லி. ஸோ வந்துடுவா. அதுக்கு முன்னாடி ஃபோனை கொண்டு போய் நம்ம செட் பண்ணி வச்சுருவோம் அந்த பீரோ சந்தில். அங்கே வச்சிட்டோம்னா தெரியாது. ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஏதாவது ஒன்று சொல்லி அவளை பயங்கரமாக டென்ஷன் பண்ணி கடுப்பேற்றலாம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம சொல்லாத வார்த்தையை சொன்னோன்னா திடீர்னு யாருக்கா இருந்தாலும் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து நான் சொல்ல போகிறேன். அந்த வார்த்தையை சொன்னோடனே அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும்னு நினைக்கிறேன். என்னை யாரும் திட்டாதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. நான் இது prank வீடியோவாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் அது கேட்குறீங்க, ஒரு நல்லா prank video பண்ணுங்க அப்படின்னு கேட்குறீங்க, இதெல்லாம் ஒரு ப்ராங்கான்னு கேட்குறீங்க. ஸோ அதனால் இதை டிஃப்ரெண்டாக நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அந்த வீடியோ அப்படிங்கிறக்காக தான் இந்த prank video பண்ணுறேன். ஸோ என் மேலே எதுவும் கோவப்படாதீங்க. அதனால் இப்போ இந்த prank video வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம போய் அந்த பெட்ரூமில் செட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வாங்க. கேமராவை இங்கே செட் பண்ணியிருக்கேன். இப்போ நாங்கள் வந்து இங்கே பெட் பெட்ரூமில் வந்து கேஷுவலாக உட்காந்துருப்பேன். அவளை சரோவை கூப்பிட்டு வந்து நம்ம prank பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம கூப்பிட்றேன். அங்கே அந்த பக்கம் வெளியே இருக்கா. வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க சரோ, சரோ எங்கே இருக்க? சரோ எங்கே இருக்க நீ? சரோ இங்க வா, இங்க வா, ஒரு நிமிஷம். அப்படியே இருந்து கத்திக்கிட்டு இருக்கிற கேட்கலையா? இங்க வா.
துணி அடி கொடுத்துடல.
கூப்பிட்டா புருஷன் ஒரு வார்த்தை கூப்பிட்டா உடனே வரவனு.
ஏய் அடிச்சு போடுமாமா. நான் இங்க இல்லைன்னு நான் சொல்றேன். நீ ஃபோன் பண்ணிருக்கலாம்ல எனக்கு. நான் சூனியா வீட்டுல துணி அடிச்சு கொடுக்க சொல்லி வாங்கிட்டு இருக்கிறேன்.
அங்க போயிட்டியா நீ?
பைத்தியக்காரனாட்டு பேசிக்கிட்டே இருப்பா.
வெளியே தான் ஆசைப்படிக்கிட்டு நின்றுட்டு இருப்பியோன்னு நினைச்சிட்டேன் நான்.
நான் அங்க போய் கா அவங்க கூட அப்பளையே சொன்னேன்ல. எடுத்தது எப்போ? ஆனா இப்பதானே அடிச்சு வாங்குறேன். அது கொடுத்துருந்தா அப்புறம் நோம்பினாலும் அடிக்காம வச்சிருந்தா.
சரி சரி சரி. இப்போ கூப்பிட்டு எதுக்குன்னா அது உள்ள வை.
இது நான் மடிச்சு வைக்கிறேன்.
இந்த வை வை.
உட்காரு சரோ. நான் ஃபங்க்ஷனுக்கு நானே போயிட்டு வரேன், நீ வேண்டாம்.
ஏன் ரெண்டு பேரும் போலான்னு தானே சொன்னேன்.
இல்லை இல்லை வேண்டாம், நீ வேண்டாம். எனக்கு விருப்பம் இல்லை, நீ வேண்டாம், நானே போயிட்டு வந்துடுறேன்.
நீ கத்தாத, எனக்கு தலை அதிகமா வலிக்குது, மெதுவா பேசு. ஏன் தான் நான் கேக்குறேன்.
வேண்டாம், நீ வேண்டாம்,
அதான் ஏன்னு சொல்லு.
வேணாம், எனக்கு சங்கடமாக இருக்குது, வேண்டாம், நீ வேண்டாம்.
நான் வந்து உனக்கு என்ன சங்கடம்? இத்தனை வருஷமா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போனோம், சேர்ந்து தானே வந்தோம், அப்புறம் என்ன?
அது அப்போ ஒரு மாதிரி இருந்துச்சு, இப்போ நாள் போக போக வேறு மாதிரி சூழ்நிலை, அது வேண்டாம் விடு.
வேற மாதிரி சூழ்நிலைன்னா வேற பொண்டாட்டி கட்டுறியா?
வேற அதெல்லாம் நீ எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத பேசிகிட்டு இருக்கிற? வேணான்னா வேணாம், கம்முன்னு இரு.
அதான் என்னன்னு சொல்லு. சொல்லு, என்ன காரணம் சொல்லு.
வேணாம் வேணாம். விசேஷ போக்குவரத்து நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நானே போயிட்டு வந்தேன், நீ கம்முன்னு வீட்டில் இரு.
அட கெட்டதுக்கு போயிட்டு வா, நல்லதுக்கு நான் அப்புறம் நான் நானும் வருவேன்ல, அதான் என்னன்னு சொல்லு.
நல்லதுக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு அது பிடிக்கல, உடன்பாடு இல்லை நீ வர்றது. எனக்கு
அதான் என்னன்னு சொல்லு.
தெரியாமல் தப்பு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டுன்னு நினைக்கிறேன்.
சரி, அடுத்தது என்ன சொல்லு.
அதனால் கம்முன்னு நானே போகிறேன். போனேன் நாலு பேர் எதுவும் கேட்க மாட்டாங்க. வர்றையாப்பா, வாப்பா, உட்காருப்பா, பேசுப்பா, சாப்பிட்டேப்பா, போ, அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடு. நீ வந்தால் உன்னை பார்ப்பாங்க, கேட்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அது வேணாம், எனக்கு உடன்பாடு இல்லை, பிடிக்கல, வேண்டாம்.
நான் வந்து என்ன போய் கேட்க போறாங்க? நான் நான் என்ன பண்ணிட்டேன் அவங்கள?
ஏதாவது ச எல்லாத்தையும் நான் சொல்லலை, தப்பு நான் பண்ணல, எல்லாரும் கேட்க மாட்டாங்க.
நீ என்ன தப்பு பண்ண?
ஏதோ ஒரு ரெண்டு பேர் ஒரு மூணு பேருக்கு ஏதாவது அந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்லுவாங்க.
சொல்லிட்டு போறாங்க, என்ன புதுசாக பேசுறாங்க, சொல்லிட்டு போறாங்க.
அதனால்
அதுக்கு ஏன் நீ இந்த வார்த்தை கே பேசுறேன்னு நான் கேட்குறேன். அதுக்கே நீ இந்த வார்த்தை பேசுற? நான் கல்யாணம் பண்ணது தப்புங்கிற வார்த்தை எதுக்கு நீ சொல்ற?
அது எனக்கு ரெண்டு மூணு இடத்துல ஒரு மாதிரி நடந்துச்சு ஒரு விஷயங்கள்.
ஒருத்தர் ஒன்று சொல்றதுக்காக எல்லாமே நீ பண்ணிடுவியா?
அதனால வந்து அதனால சரி இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோமா, மறுபடியும் அதே மாதிரி சங்கடங்கள் சில விஷயம் நடக்கக்கூடாது எனக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இப்போ நான் மட்டும் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா
அந்த இடத்த நீ கட் படிக்க போகாத. அப்படித்தான் அங்கே போய் நிற்கணும்னு அவசியம் கிடையாது.
அப்படி இல்லை, விசேஷ வீட்டில் ஓகே, இப்போ நம்ம போகிறோன்னா யா எல்லாரும் கேட்க போகிறதில்ல. அது யாராவது ஒருத்தர் நமக்கு தேவையில்லாத ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. அது இவங்க அவங்கன்னு சொல்ல முடியாது, அந்த நேரத்தில் அப்படி அமைஞ்சிரும். திடீர்னு கேட்பாங்க. அதுக்கு நீ கம்முனு வராமே விட்டுட்டோம்னா அந்த பிரச்சனையே நடக்காதுல்ல. அதுக்காக சொல்கிறேன். விசேஷங்களுக்குலாம் போய் தான் வந்து ஆகணும், அது வேறு விஷயம். அந்த ஆளுக்கு ரெண்டு மூணு ஆளுக்கு பேச பேசலாம். அதனால வேண்டாம், நீ வேண்டாம்.
அந்த ரெண்டு மூணு ஆளுங்க பேசுகிற, அதாவது உலகத்தில் எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒருத்தவங்க நம்மகிட்டே பேசிட்டு அந்த பக்கம் போய் புரணி பேசுகிறவங்களும் இருப்பாங்க. என்ன அவங்கக்கிட்ட நம்மளை பற்றி பேசிட்டு அவங்கள பற்றி நம்மக்கிட்ட பேசுகிறவங்களும் உலகத்தில் அப்படித்தான் இரு அப்படித்தான் எல்லாருமே அஞ்சு பேரில் ஒரே மாதிரி இல்லைல்ல, அப்படி தான் இருப்பாங்க.
அது ஓகே, எனக்கு
அதையெல்லாம் கடந்து தான் போகணும். அதுக்காக நீ வந்து என் ஃபங்க்ஷனுக்கு எங்கேயும் நான் கூப்பிட்டு போக மாட்டேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணதே தப்பு தான், நீ எதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிற?
அது இந்த நேரம் கொஞ்சம் எனக்கு அப்படி தோணுச்சு, அதனால அப்படி சொல்லிட்டேன். அதனால் வந்து நீ கம்முனு வீட்டிலே இரு, நான் போய் அட்டன் பண்ணிட்டு போனோமா வந்தோமான்னு இருக்கிறேன். நீ கம் போனோமா வந்தோமான்னு இருக்க போகிற, அப்போ அதுக்கு நீ
அப்படியெல்லாம் முடியாது மாமா, நான் வருவேன் மாமா.
போகிற தலையை காட்டுற வரப்போகிற, அதுக்கு எதுக்கு நீ அதுக்கு எதுக்கு ஜோடி சேர்ந்துக்கிட்டு போகணும்?
நான் அப்படியெல்லாம் முடியாது, நான் வருவேன்.
யார் என்ன கேக்குறாங்கன்னு பாத்துக்கலாம். நான் வந்ததுக்கு அப்புறம்.
ஆ கேட்டாங்கன்னா நான் அந்த இடத்துலேருந்து அப்படியே கட் பண்ணி வருவேன். நீ இப்போ சொல்கிற மாதிரி தான் நீ அங்கே கேட்ப. கேட்டவுடனே என் இஷ்டம், எங்கள் லைஃப்பை நாங்கள் பார்த்துக்கோ அப்படின்னு நீ சொல்லுவேன்.
ஆமா,
அந்த அந்த இடத்துல நமக்கு எதுக்கு அந்த வீண் பேச்சு எதுக்கு?
அவனுங்க வீண் பேச்சு பேசுறப்ப நம்ம ஏன் பேசக்கூடாது? நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம்? அது கேட்கறது கேட்கறது அந்த இடத்துல கேட்கக்கூடாத விஷயம் தான். அவனுக்கு கேட்கறாங்கல்ல, திருப்பி நம்ம கேட்க வேண்டியதுதான்.
ஏண்டா அது யார் வேணாலும்
ஏன் ஒருத்தருக்கு பயந்து வரணும்? அப்படி யார் உன்னை போய் கேட்கறா?
அது யாருன்னெலாம் இல்லை, யார் வேணாலும் கேட்கலாம்.
இன்னைக்கு இப்படி பேசுறாங்க, நாளைக்கு பின் ரோட்ல வந்தோன்னா ஆஹா ஹாஹான்னு பல்ல போட்டு இழிக்கிறவங்க தான்.
அதான் மனுஷனோட புத்தி அப்படித்தான் மாறிக்கிட்டே இருக்கு.
அது ஏன் ஒருத்தருக்காக நம்ம ஏன் நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னு நம்ம ஏன் நிக்கணும்? அப்படியெல்லாம் முடியாது மாமா. நான் நான் வருவேன்.
நீ வேண்டாம் சரோ.
அவங்கெல்லாம் பேசுறவங்களுக்கெல்லாம் என்னால் வராமலாம் இருக்க முடியாது.
இல்லை சரோ, எங்க எனக்கே விருப்பம் இல்லை சரோ. உன்னை கூப்பிட்டு போகிறது எனக்கே விருப்பம் இல்லை, வேண்டாம். நான் தனியாக போகணும்னு நினைக்கிறேன். ஓகேவா? புரியுதா? இப்போ நீ அந்த பேச்சை விடு. அவங்க கேட்பாங்க இவங்க கேட்பாங்கிற பேச்சை விடு.
அதெல்லாம் தெரிஞ்சுதானே நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
வேண்டாம், எனக்கு விருப்பம் இல்லை. ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துட்டு ஒரு சீ ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
அதெல்லாம் தெரிஞ்சுதானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
அது தெரிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணேன்.
அப்புறம் ஏன் ஒருத்தவங்க பேசுறதுக்காக இப்படி பண்ற?
எல்லா நாளும் ஆஹா இல்லை இல்லை, நான் அவங்க பேசுறதுக்காக நான் சொல்ல, எனக்கு இல்லை இல்லை அது அப்போ அப்படி இருந்துச்சு.
அப்புறம் ஒருத்தவங்க பேசுறதுக்காக நீ என்ன வேணா பண்ணுவல்ல? நீ அப்படித்தான் சொன்ன.
இப்போ எனக்கா தோணுச்சு.
நீ அப்படித்தானே சொன்ன.
இல்லை எனக்கா தோணுச்சு, வேண்டாம்.
நீ அப்படித்தானே சொன்ன.
எனக்கா தோணுச்சு சரோ, வேண்டாம் சரோ.
நீ ஏன் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க காரணத்தை சொல்ற?
அவங்க சொல்கிறது அவங்க சொல்கிற இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நான் மண்டையில் ஏற்றிக்கல. எனக்கா பிடிக்கல. ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துட்டு போகிறது பிடிக்கல. நீ வராத, எந்த இதுக்கு வராத, நல்லது கெட்டதுக்கு எதுக்கு வராத, தயவு செய்து வராத.
அப்புறம் எதுக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த?
கல்யாணம் பண்ண உன்னை எல்லாம் கூட்டிகிட்டு போகணுமா ஒரு இடத்துக்கு?
ஆ பின்ன
ஆ கல்யாணம் பண்ண கூப்பிட்டு போகணுமான்னு கேட்குறேன்.
ஏ இத்தனை வருஷமா இமிச்சுதா?
ஆ கல்யாணம் எதுக்கு கல்யாணம் பண்ண எதுக்கு கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண உன்னை எல்லா பக்கம் போகிற பக்கம்லாம் வா வான்னு சொல்லி போகணும், ஏற்றிட்டு போகணுமா?
ஆமா ஆமா, நல்லதுக்கு போகணும், கெட்டதுக்கு போகலைன்னா நல்லதுக்கு கூட்டிட்டு போலாம்ல நீ என்ன?
ஆ ஆ அப்படி கூப்பிட்டு போக முடியாது இனிமேல். இனிமேல் அப்படி கூப்பிட்டு போக முடியாது, முடியாது.
அப்படியெல்லாம் முடியாது மாமா.
இனிமேலாம் கூப்பிட்டு போக முடியாது, முடியாது சரோ, முடியாது.
நான் வருவேன், நான் வருவேன், அப்படிதான் நான் வருவேன்.
நீ வர வந்தாலும் நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன். நீ போகிறதா இருந்தால் போ, தனியாக போயிட்டு வா, போ, தனியாக போயிட்டு வா. நான் உன்னை கூப்பிட்டு போக மாட்டேன். இல்லை விசேஷ போகிறேன் போ, போயிட்டு வா, போ, தாராளமாக போயிட்டு வா. நான் வரல. ஒன்று நான் தனியாக போகிறேன், இல்லை நீ தனியாக போ. ஜோடி சேர்ந்துட்டு போகிறது, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேங்கிறது எனக்கு செட் ஆகாது, எனக்கு பிடிக்கல. சரியா? நீ என்னவோ பண்ணு. என்ன சொல்லிக்கிட்டே இருக்கிற? காதில் விழுகுதா இல்லையா?
கம்மன் இருக்கியா? எனக்கு தலை வலிக்குது. நீ போறன்ட்டல்ல, நீ கிளம்பு.
தைலம் போட்டு விட்டு போகிறேன், தைலம் போட்டு விட்டு போகிறேன்.
நீ ஒன்றும் போட வேணாம். போட வேணாம்னு சொன்னேன். எனக்கு நீ போட வேணாம், நீ வை, எனக்கு போட வேணாம்.
இங்கே
போட போட வேணாம் சொல்றல. தயவு செஞ்சு நீ எந்திரிச்சு போயிரு. சொல்லு, வேணான்னு சொல்லிட்ட.
பைத்தியமா? இந்த பைத்தியமாடி நீ?
வேணாம் எனக்கு எந்த எனக்கு அப்படியே அந்த இடத்துல தலைவலினாலும் கோவம் தான் அதிகமாகுது. தயவு செஞ்சு எந்திரிச்சு நீ போ.
என்னடி பைத்தியமா நீ? உன்னை சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? நான் எவ்வளவு இதா பேசிட்டு இருக்கேன், தேவையில்லாம கை வைக்கிற.
ஊர் உலகத்துல ஆயிரம் சொல்லிட்டு நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணது தப்பு நீ இப்ப சொல்ற பாத்தியா? இந்த வார்த்தை நீ எப்பயோ சொல்ல வேண்டியதை நீ இப்ப சொல்லியிருக்க. நீ மறுபடியும் நீ அந்த வார்த்தையை சொல்லு. நீ மறுபடியும் இந்த வார்த்தை சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நீ போ. நான் எந்த ஒரு விசேஷத்துக்கு எதுக்குமே நான் வரல.
வராத
நான் நீ எந்திரிச்சு போ. நீ நீ இதை பத்தி இனிமே பேசாத.
வராத, நல்ல முடிவு, வராத. தயவு செய்து இங்கே இரு, தயவு செய்து வராத. சரியா? நானே ஜாலியா போயிட்டு ஜாலியா வர்றேன். ஆ எதுக்கு உன்னைய கூட்டிட்டு போய் சும்மா. சரி வரட்டா? தலைவலிக்குதா? ஏய்
கையெடு,
ஹலோ, இங்க பாரு, போலாம் ஃபங்க்ஷன் போலவா?
சிரிக்காத.
சும்மா சொன்னேன்.
எனக்கு தலை சத்தியமா எனக்கு அப்படியே போய் செவுத்துல முட்டிக்கலாமான் இருக்கு.
ஏய் ஏய் அட அட சும்மா சொன்ன, இவ்வளவு நேரம் ஓட்டிக்கிட்டு இருந்த உன்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்க பாரு.
தலைவலி, அப்படி தலைவலி. நீ நீ பே நீ பேசுனாலே எனக்கு தலை அதிகமா தான் வலிக்கு.
இங்க பாரு, நான் பேசல, இரு, சொல்றது கேளு.
எந்திரிச்சு போ.
ஏய், இது பிராங்க் வீடியோ.
நீ நீ பேசுனா எனக்கு தலை தான் அதிகமா வலிக்குது.
இது பிராங்க் பிராங்க் வீடியோடி.
நீ போ, பேசாத. பேசாத, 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 பேசாத சொல்றேன்.
ஐயோ ஐயோ, தெரியாம ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். ஐயோ, இந்த பிராங்க் வீடியோனால நான் அவ அவளையே நான் இழந்துருவேன் போல. இந்த மாதிரி வார்த்தையை நான் சொல்லியிருக்கவே கூடாது. என்ன பண்ணுறேனே தெரியல. என்னடா வீடியோ வீடியோ பண்ணிட்டோமே அப்படிங்கிறக்காக உங்களுக்கு வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். உள்ளே வந்து என் குரலை கேட்டாலே அப்படியே மண்டையை போட்டு செவத்தில் இடிச்சுக்கிறா. அதனால் நான் வந்துட்டேன். ரொம்ப சாரி, ரொம்ப என்னை மன்னிச்சிருங்க. நான் அவ அவளுக்கு எப்படி இந்த நேரத்தில் சாரி சொல்கிறேன்னு தெரியல. இந்த வீடியோனால் உங்கள் உங்கள் முன்னாடி சரி நான் அவகிட்ட சாரி சொல்லிக்கிறேன். ஐயோ, நான் போய் அவளை பார்க்குறேன். சாரி, என்னை மன்னிச்சிருங்க. இந்த ப்ராங்க் வீடியோ வந்து சத்தியமாக இந்த மாதிரி ஒரு வீடியோ என் வாழ்க்கையிலே நடந்ததில்லை. தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.